சர்வஜன பலகை என்ற பெயரில் உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச, திலித் ஜெயவீர, சன்ன ஜெயசுமன ஆகியோர் சேர்ந்து நேற்று ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த கூட்டணிக்கு பின்னால் இருக்கின்ற காரணங்கள் குறித்து பலரும் பல விடயங்களை பேசினாலும் நாங்கள் கேள்விப்படுவது போல் இவர்கள் முக்கியமாக திசை காட்டிக்கு எதிராகவே இவர்கள் இந்த கூட்டணியை ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் இதில் இருக்கின்ற உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச, சன்ன ஜெயசுமன ஆகியோருக்கு அடுத்த முறை பார்லிமன்றம் நுழைவதற்கு இவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்க மாட்டாது என்பதை கருத்தில் கொண்ட இவர்கள் திலித் ஜெயவீரவோடு சேர்ந்து இவர்கள் ஒரு கூட்டணியை இப்போது ஆரம்பித்திருப்பதாக பேசப்படுகிறது. அதே நேரம் திலித் ஜெயவீர கூட இவர்களிடம் நான் அடுத்த முறை உங்களை பார்லிமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கான அத்தனை வேலைகளையும் நான் செய்வேன், அதற்கு என்னுடைய ஊடகத்தையும் கூட நான் பயன்படுத்துவேன் என்று பேசித்தான் இந்த கூட்டணியை இவர்கள் ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. நாங்கள் கேள்விப்படுவது போல திலித் ஜெயவீரவுக்கு இந்த முறை ஜனாதிபதி வேட்பாளராகுவதை விட அடுத்த முறை பார்லிமன்ற தேர்தலின் ஊடாக பார்லிமன்றத்திலே இருபது ஆசனங்களை பெற்று அரசாங்கத்தை தீர்மானிக்கின்ற ஒரு பேரம் பேசும் சக்தியாக மாறுவதே இவருடைய திட்டம் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். இந்த கூட்டணிக்கு பின்னாலும் இருப்பது ரணில் தான் என்றும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். இருந்தாலும் நாங்கள் கேள்விப்படுகின்றது போல இந்த கூட்டணிக்கு பின்னால் இருக்கின்ற முக்கியமான ஒரு காரணம்தான், ஒருவேளை ராஜபக்சாக்கள் ரணிலுக்கு ஆதரவாக சென்றால் மொட்டு கட்சியில் உடைகின்ற அந்த வாக்குகளை இவர்கள் தங்கள் பக்கம் எடுத்துக்கொள்வதே இவர்களுடைய நோக்கம் என்றும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். அதே நேரம் இந்த கூட்டணி மூலமாக இவர்களுடைய ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த அனுராதா யகம்பத்தை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் கூட இதனூடாக நடந்து வருவதாகவும் கேள்விப்படுகிறோம். இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய்கள் எதுவாக இருந்தாலும் திலித்தினுடைய இந்த கூட்டணியின் காரணமாக எஸ்டிஏபிக்குள் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. ஆனால் ரணில் இந்த விடயம் குறித்து கணக்கெடுப்பதாக தெரியவில்லை. இது தொடர்பாக நேற்று நடந்த கேபினட் கூட்டத்திலும் கூட உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச ஆகியோர் நெடுங்காலம் தொட்டே எனக்கு எதிராக பேசுகின்றவர்கள், இவர்கள் குறித்து நான் கணக்கெடுப்பதில்லை, இவர்கள் எனக்கு எதிராக பேசுவதால் வாக்குகள் குறையுமோ கூடுமோ என்று நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று ரணில் பேசியிருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் இந்த கூட்டணி மூலமாக இவர்கள் என்பிபிக்கு எதிரான பிரச்சாரங்களை கொண்டு செல்ல போகிறார்கள், அதுவும் ஒரு வகையில் ஒரு நல்ல விடயம்தான் என்றும் ரணில் பேசியிருப்பதாக தெரிய வருகிறது. இதற்கு முன்னரும் திலித் ஜெயவீர அனுரகுமார திசாநாயக்கவை அவரோடு நேரடியான விவாதத்துக்கு அழைத்திருந்தார். இப்போது திலித்தோடு உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச ஆகியோரும் சேர்ந்திருக்கிறார்கள். இதன் பிறகு இந்த விவாதங்கள் என்பிபிக்கு எதிரான இவர்களுடைய பிரச்சாரங்கள் எப்படி போகும் என்பது சொல்ல முடியாது. இந்த கதை இப்படி இருக்க ராஜபக்சாக்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பார்லிமன்ற தேர்தலை நடத்துவது குறித்தும் பார்லிமன்றத்தை கலைப்பது குறித்தும் பல தடவைகள் ஜனாதிபதி ரணிலோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். பெசில் ராஜபக்ச பல தடவைகள் தனியாக ஜனாதிபதியை சந்தித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் இது தொடர்பில். அதே நேரம் மஹிந்தவும் அழைத்துக் கொண்டும் பெசில் ராஜபக்ச பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இருந்தாலும் ரணிலுடைய அந்த அடம்பிடிப்பின் காரணமாக அவர்களுடைய பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் முடிந்ததாகவே தெரிகிறது. குறிப்பாக இவர்கள் பாராளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவதற்கு காரணமாக இவர்கள் சொல்கின்ற விடயமாக இருப்பதுதான் நாங்கள் கேள்விப்படுவது போல, ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடைபெற்றால் மொட்டு கட்சி அழிந்தே போய்விடும். ஆகவே பாராளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துகின்ற போது குறைந்தபட்சம் பாராளுமன்றத்திலே ஒரு முப்பது ஆசனங்களை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த முப்பது ஆசனங்களை பெற்றுக்கொண்டு அடுத்த அரசாங்கத்தை தீர்மானிக்கின்ற ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக எங்களால் இருக்க முடியும். இது முதலில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் தான் இது சாத்தியமாகும். அப்படி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறாமல் ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்ற போது மொட்டுக்கட்சி உண்மையிலே அழிந்து போய்விடும். இதன் காரணமாகத்தான் ராஜபக்சாக்கள் முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். ரணிலோடு பெசில் ராஜபக்சாக்களோடு இந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் முடிந்ததன் காரணமாகத்தான் இப்போது மொட்டுக்கட்சிக்கு ரணிலின் தோளில் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையில் மொட்டு கட்சி கூட நாமல் ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் கேட்பதற்கான ஒரு சூழ்நிலை இதுவில்லை, அவருக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் ராஜபக்சாக்கள் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க தயாராக இருப்பதாகவும் கேள்விப்படுகிறோம். இந்த முடிவினால் கடுமையான வேதனைக்கும் குழியில் விழுந்த ஒருவருமாக இருப்பவர் தான் தம்பிக்க பெரேரா. இவர்தான் மொட்டு கட்சிக்கு பண ரீதியாக உதவிகளை வழங்கக்கூடிய ஒருவராக இருந்தார். ஜனாதிபதி ரணிலுக்கு ராஜபக்சாக்கள் ஆதரவு தெரிவித்தால் குறைந்தபட்சம் பிரதமர் பதவியாவது எனக்கு பெற்றுத்தாருங்கள் என்று தம்பிக்க பெரேரா பெசிலிடம் கேட்டதாக கேள்விப்படுகிறோம். தம்பிக்க பெரேரா இழந்த நஷ்டத்தையும் இழந்த பெயரையும் மீட்டெடுப்பதற்காகத்தான் இவ்வாறு பிரதமர் பதவியை கேட்டிருக்கிறாரா என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். இருந்தாலும் தம்பிக்க பெரேரா ராஜபக்சாக்களுடைய ஒரு நீண்ட கால பிசினஸ் பார்ட்னராகவே இருந்து வந்திருக்கிறார். தம்பிக்க பெரேரா இவ்வளவு ஒரு குறுகிய காலத்தில் அவருடைய வியாபாரத்தில் உச்சம் தொடுவதற்கு பின்னால் ராஜபக்சாக்களுடைய ஒரு ஆதரவும் இருந்தது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது.